Ready. Fight.
Hi மக்களே, welcome back to Kumari Kerala Special. இன்னைக்கு Kumari Kerala Special கோட்டோட சுவரொட்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம மார்னிங்கே சொல்லி வச்சு கடையில் இல்லை முந்த நாளே சொல்லி வச்சு இது பண்ணாதான் எடுத்து வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இது போன உடனே கடையில் வந்து சேல்ஸ் ஆகக்கூடிய, ஆடுக்கு ஷாப் ஓப்பன் பண்ணோடனே சேல்ஸ் ஆகக்கூடியதில் ஒன்று இதுதான். ஏன் அப்படின்னா இதில் அவ்வளோ எக்கச்சக்கமான மெடிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமான ப்ராப்பர்ட்டிஸ். விட்டமின் சி வந்து நிறைய இதில் இருக்குது. இதுலேயும் விட்டமின் சி இருக்குது. அயன் சத்து ரொம்ப இது. ஹீமோக்ளோபின் டாக்டர்ஸ் வந்து பிளட் அடைக்கணும்னு சொன்னவங்களுக்கு இந்த சுவரொட்டியை வாங்கி 2 நாள் கொடுத்தாலே போதும், மளமளன்னு ரத்தம் ஊறிடும் அப்படிம்பாங்க உடம்புல. ஸோ அந்த அளவுக்கு இரும்பு சத்து அதிகமானது. அப்புறம் விட்டமின் B12 எல்லாம் ரேரான ஃபுட்டில் தான் இருக்கும். Vitamin B12, phosphorus, selenium, zinc இந்த இவ்வளோவுமே ரேர் ஃபுட்ஸில் கிடைக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த செவரொட்டி ஒன்லேயே இருக்குது. ஸோ இந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப முக்கியமாக கிட்னிக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது, எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லதுங்கிறனால சுவரொட்டி கிடைக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. சிலவங்களுக்கு வந்து இதை கட் பண்ணால் பிடிக்காது. ஏன்னா உள்ளே ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருக்கிறனால நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. நான் இந்த மாதிரி மசாலா தடவி கேஸ்லேயே டேரெக்டாக வந்து நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ உள்ளேருந்து வாட்டர் கண்டென்ட் வெளியே வந்துகிட்டே இருக்கு இல்லையா, இந்த இது வந்து ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சுட்டதை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா குக் ஆகாமல் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் குக் இது பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், அந்த கரிஞ்ச போர்ஷன்ஸை ரிமூவ் பண்ணிட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Game over.